உன் வேதனைகள் மாறி இருப்பதை காண்பாய். உன் பிரச்சனைகள் நீங்கி இருப்பதை காண்பாய். நூற்றுவ தலைவன் சொன்னான், ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை சொன்னால் என் ஊழியன் குணமடைவான்.
நலமடைவான்,
எத்தனை பேர் சொல்லுங்க பாருங்க. இயேசு நாம் இயேசு சிநேகித்த ஒரு குடும்பத்திலிருந்து வந்த செய்தி செத்து 4 நாள் ஆயிட்டு இன்னும் அது நாரும். ஆனா ஒரு நூற்றுவ தலைவன் யாரு? புறவினத்தான். அவன் சொன்னான், நீர் ஒரு வார்த்தை சொன்னால் என் ஊழியன், சொல்லுங்க, என் ஊழியன் ஒரு கானானிய பெண் இயேசுவுக்கு பின்பாக வந்தாள்.
குணமடைவான்.
அவள் இயேசுவை பார்த்து, தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டாள். ஆண்டவர் சொன்னார், பிள்ளைகளுக்கு கொடுப்பதை நாய்களுக்கு கொடுக்கிறதில்ல.
கொடுப்பது
சொன்ன உடனே அவள் மனம் மடிந்து இயேசுவை சபிச்சிட்டு போல, இல்லைன்னா ஊர்ல போஸ்ட் அடிச்சு ஒட்டல, இல்லைன்னா ஒரு சேனல்காரங்களை கூப்பிட்டு என்னை இந்த போதகர் எவ்வளவு அவமானப்படுத்திட்டார் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவள் ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணல. அவ என்ன பண்ணா தெரியுமா? ரொம்ப அழகா சொன்னா, சாமி நீங்க சொன்னது எனக்கு தெரியுது, மேஜையில் இருக்கிறது பிள்ளைகளுக்கு, மேஜையிலிருந்து கீழே விழுவது நாய்களுக்கு, ஓகே என்று சொன்ன பொழுது ஆண்டவர் சொன்னார், இந்த விசுவாசத்தை நான் என் ஜனங்களிடத்துல பார்க்கலையே, இந்த ஜனத்துல விசுவாசம் இல்லை, ஆனால் இதோ இந்த மகள் என்னை அறிந்திருக்கிறாள், இவள் என்னை விசுவசிக்கிறாள், உன் வீட்டுக்கு போ, உன் மகள் சுகமடைந்திருக்கிறாள் என்று சொன்ன பொழுது அவள் வீட்டுக்கு போனா அவள் பிள்ளை சாத்தானுடைய பிடியிலிருந்து விடுதலை அடைந்து நலம் பெற்றதாய் அவள் இருந்தான். ஆமென்.
ஆமென்.
நீ உன்னுடைய வீட்டுக்கு போகும் பொழுது, இந்த இரக்கத்தின் ஊற்று கத்தோலிக்க தியான இல்லத்தை விட்டு போகும் பொழுது உன் துக்கம் சந்தோஷமாய் மாறி இருக்கிறதை காண்பாய்.
ஆமென்.
உன் வேதனைகள் மாறி இருப்பதை காண்பாய்.
ஆமென்.
உன் பிரச்சனைகள் நீங்கி இருப்பதை காண்பாய்.
ஆமென்.
நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென்.
அந்த தேவன் ஜீவனோடு இருக்கிறார்.
ஆமென்.
அந்த தேவன் உயிரோடு இருக்கிறார்.
ஆமென்.
அவர் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தை தருவார்.
ஆமென்.
நீ நம்புகிறாயா?
ஆமென்.
நீ விசுவசிக்கிறாயா? நீ விசுவசிக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில எல்லா பிராபலத்துக்கும் முடிவு உண்டு. எப்ப முடிவு இருக்கும் தெரியுமா? ஆண்டவர் சொன்னார், நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று நம்புங்கள், அது அப்படியே உங்களுக்கு நடக்கும். அப்படியே இதயமெல்லாம் சொல்லுகிறது, தேவன் எவ்வளவு நல்லவர். ஆமென்.
Amen.
Amen.
நம்மை நினைவு கூறுகிற ஒரு தேவன் நமக்கு இருக்கும் பொழுது நாம் ஏன் அஞ்ச வேண்டும்?
Amen.
நம்முடைய வாழ்க்கையில நாம் விசுவாசத்தை இழப்பது, நாம் அவரை நம்பாமல் இருப்பதே நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையின் பிராபலங்களுக்கு காரணம். அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
சொல்லுங்க அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க சொல்லுங்க, என்னுடைய வாழ்க்கையில பிராபலத்தை பார்க்கிறது என் வேலை இல்லை, பிரச்சனையை பார்க்கிறது என் வேலை இல்லை.
Hallelujah.
என் கண்கள் சொல்லுகிறது, என் கண்கள் பார்க்கிறது, தேவன் எனக்காக வைத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம். ஆமென்.
Amen.
சொல்லுங்க அல்லேலூயா. உன் பிள்ளைக்கு உள்ள உன்னுடைய திருமண, பிள்ளையுடைய திருமணம், பிள்ளையுடைய வேலை வாய்ப்பு, உங்களுடைய உழைப்பு, வருமானம் எதுவா இருந்தாலும், ஐயோ அவங்க சொன்ன மாதிரி இவங்க சொன்ன மாதிரி உன் மைண்ட்ல இருக்கிற கணக்கெல்லாம் இன்னைக்கு அதெல்லாம் ஆண்டவர் பாதத்துல கொடுத்துட்டு, என் தேவன் எனக்காக அவர் வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்றுவார்.
Hallelujah.
ஆமென்.